தமிழக அரசியல்ல இப்ப பரபரப்பா போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களும் விடுதலை புலி தலைவர் பிரபாகரனும் சந்திச்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். அந்த புகைப்படம் போலியானது அப்படின்னு சொல்லி திரைப்பட இயக்குனர் sankagiri ராஜ்குமார் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அறிவிப்பு செஞ்சாரு. அதை தொடர்ந்து தமிழ்நாட்டுல இந்த விவகாரம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கு. இதைத் தொடர்ந்து பிரபாகரின் அண்ணன் மகன் எல்லாளன், திரைப்பட ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் உள்ளிட்ட பலரும் இந்த போட்டோவை குறித்து இது உண்மை அல்ல அப்படின்னு சொல்லி சில ஆதாரப்பூர்வமான செய்திகளையும் ஊடகங்களுக்கு தெரிவிச்சிட்டு வர்றாங்க. இதைத் தொடர்ந்து விடுதலை புலிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த karu annamalai ஒரு செய்தி தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். அதுல seeman பற்றிய பல்வேறு தகவலை பகிர்ந்திருக்கிறாரு karu annamalai. சீமானுடன் பிரபாகரன் இருக்கும் புகைப்படம் கிராபிக்ஸ் மூலம் உருவாக்கப்பட்டதுதான் என்பதை அவர் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். அவர் பேசக்கூடிய நேரத்துல seeman ஈழத்துக்கு போனது உண்மை, அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் பல நாட்கள் காத்திருந்து பிரபாகரனை பார்க்க முயன்றார். அனுமதி மறுக்கப்பட்டதால் கொளத்தூர்மணி மூலமாக அவர் சந்தித்தார். அவருடன் புகைப்படம் எடுத்தது உண்மை. ஆனால் அந்த புகைப்படம் இப்போது காட்டும் புகைப்படம் அல்ல. ஒரிஜினல் புகைப்படத்தை seeman அவர்கள் என்னிடம் கேட்டு பலமுறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்கள். ஆனால் ஈழத்தினுடைய போர் முடிவுற்றது, பல போராளிகள் அங்குமிங்குமாக சென்று விட்டார்கள். இப்போது அந்த புகைப்படம் கிடைக்காது என்பதை தெளிவாக சொன்னவன் நான் என்பதை அவர் கூறியிருக்கிறார். மேலும் அந்த புகைப்படம் இனி கிடைக்காது என்றதும் நான்கே நாளில் கிராபிக் செய்யப்பட்ட இந்த போட்டோ வெளியாகியிருக்கிறது என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.